பரதேசி படத்தில் நடிக்க நேரமில்லாமல் போனதால் பாலாவிடம் எனது இயலாமையை சொல்லி அழுதேன் என்று நடிகை pooja உருக்கமாக பேசியுள்ளார். மினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் நடித்திருக்கும் madhagaja raja திரைப்படம் செப்டம்பர் ஆறாம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. பிகினி உடையில் அழகான நடிகை யார் எனும் போட்டியில் தீபிகா படுகோனே, அனுஷ்கா ஆகியோரை பின்னுக்கு தள்ளிவிட்டு nayanthara முதலிடம். குரு என்னாலு, சிவப்பதிகாரம், தடையறத்தாக்க உள்ளிட்ட படங்களில் நடித்த மம்தா மோகன்தாஸ் தனது கணவர் பிரஜித் பத்மநாபனிடமிருந்து விவாகரத்து பெற்றார். மாலினி இருபத்தி இரண்டு என்ற தெலுங்கு ரீமேக் படத்தை எடிட் செய்தபோது கோவை சரளாவின் நகைச்சுவை நடிப்பை பார்த்து கண்ணீர் விட்டு சிரித்த இயக்குநர் ஸ்ரீ பிரியா கோவை சரளாவிற்கு புகழாரம். தேசிய விருது நடிகர் தனுஷ் அளவிற்கு தமிழில் புகழ் பெற வேண்டும் என்பதே எனது ஆசை என ஆதலால் காதல் செய்வீர் நாயகி மனிஷா யாதவ் தெரிவிப்பு. செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து அலைபேசி முதல் உணவு விடுதி வரை எங்கு பாடல்கள் ஒளிபரப்பினாலும் அந்த பாடலை பாடிய பாடகருக்கு ராயல்டி கிடைக்கும் என்று பாடகி சுசிலா அறிவிப்பு. நீங்கள் இயக்கியதில் பிடிக்காத படம் எது எனும் கேள்விக்கு ஆயிரத்தில் ஒருவன் படம்தான் என்று இயக்குநர் Selvaraghavan கூறியுள்ளார். நடிகை tamanna, ஷார்மி, ஹன்சிகா உட்பட வடமாநில கதாநாயகிகள் பலர் ரக்ஷாபந்தன் விழாவில் சகோதரர்களுக்கு ராக்கி கட்டி வாழ்த்து தெரிவித்து கொண்டாட்டம். சுட்டகதை திரைப்படம் அடுத்த மாதம் திரைக்கு வரும் சூழலில் படத்தின் தயாரிப்பாளர் படத்தின் வருமானத்தை கொண்டு இருதயம் பாதிக்கப்பட்ட பத்து குழந்தைகளின் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்கிறார். கடல் நாயகன் கௌதம் கார்த்திக் நடிக்கும் புதிய படத்தில் அக்னி நட்சத்திரத்திற்கு பிறகு பிரபுவும் கார்த்திக்கும் சிறப்பு தோற்றத்தில் இணைந்து நடிக்க இருக்கிறார்கள். ஆர்யா, nayanthara நடித்துள்ள ராஜாராணி திரைப்படத்தை புதுமண தம்பதிகள் கட்டாயம் பார்க்க வேண்டும் என படத்தின் இயக்குநர் அட்லி கேட்டுக் கொண்டுள்ளார். நேரம் பட நாயகி நஸ்ரியா தொடர்ந்து பல முன்னணி கதாநாயகர்களுடன் அடுத்தடுத்த படங்களுக்கு ஒப்பந்தம் ஆகியிருப்பதால் சக நடிகைகள் பயந்து போயிருப்பதாக கோடம்பாக்கத்தில் பரபரப்பு பேச்சு. என் திருமணம் வெளிப்படையாக நடக்கும், நானே அது பற்றி அறிவிப்பேன், அதுவரை வதந்தி பரப்ப வேண்டாம் என பிரபல நடிகை pooja தெரிவித்துள்ளார். எல் டி டி இ இயக்கத்தை தவறாக சித்தரித்து காட்டப்பட்டுள்ள மெட்ராஸ் கஃபே திரைப்படத்தை மும்பையில் வெளியிட மும்பை பாரதிய ஜனதா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.